நாம் வந்து யாரை நேசிக்கணும் அப்படின்னா நமக்கு எளிதாக தெரிகிறவர்கள் மீது நேசிக்கணும். அங்கே தான் நம்ம வந்து அன்பு செலுத்துவது எளிது. நமக்கு யாரெல்லாம் பார்த்தா எளிதாக தெரிகிறதோ அவர்களை நேசிக்க பழக வேண்டும். அவர்கள் மீது அன்பு செலுத்த பழக வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து அன்பு செலுத்துவது நமக்கு எளிதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது, ஒருத்தரை பார்த்தா அவங்கள கஷ்டமாக இருக்குது, அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அவங்க ஆனால் பெரிய ஆளாக இருக்கலாம், யாராக வேணால் இருந்துட்டு போகலாம். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் வந்து அன்பு செலுத்தாதீங்க. உங்களுக்கு யார் பார்ப்பதற்கு எளிதாக தோன்றுகிறதோ அவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள். அதுதான் வந்து அன்பு செலுத்துவதற்கான ஒரு நடைமுறை. இப்போ என்னென்னா வந்து இந்த பார்ப்பதற்கு எளிதாக நம்ம எல்லோரும் இப்போ என்னென்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களை வியந்து பார்த்துட்ருக்கோம். அது பெரிய விஐபி, அதாவது நாம் வந்து யாரை கவனிக்கிறோன்னா அப்படின்னா பெரிய பெரிய ஆட்கள், அவங்க தான் நாம் கவனிப்பதற்கு தகுதியானவர்கள். இப்போ அவங்கள வந்து அவங்கள பற்றி பேசணும், அவங்கள பற்றி யோசிக்கணும், அவங்கள பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவனம் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா ரொம்ப வலிமையானவர்கள் அல்லது வந்து ரொம்ப பெரிய மிகையானவர்கள், அவர்கள் மீது தான் நமக்கு ஒரு கவனமே இருக்குது. எளிமையானவர்களோடு பழகுவதை நம்ம என்ன பண்ணுறோம், நாம் வந்து தவிர்த்து விடுகிறோம். அதை வந்து நம்ம பெருமையாக நினைக்கிறதில்ல. எளிமையான அப்போ அன்பு செலுத்து, யார்கிட்ட அன்பு செலுத்தணும் அப்படின்னா அன்பு செலுத்துவது தான் ஒரு வாழ்க்கையோட முக்கியம். அப்படிங்கும்போது நீங்கள் அப்போ உங்களுக்கு நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னா எளிமையானவர்கள். யாரிடம் உங்களுக்கு பேசுவதற்கு எளிதாக இருக்கிறதோ யார் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் அன்பு செலுத்தணும். ஒரு தடையே இல்லை, அவர்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட சிரமம் இல்லை, அவங்கள போய் நேசிக்கணும். சும்மா வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குங்க அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்க, அவங்ககிட்ட போய் அவங்கள போய் அன்பு செலுத்துறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, முயற்சி செய்யக்கூடாது. அதனால் வந்து இது வந்து அப்போ எளிமையானவர்களை வந்து நம்ம வந்து எளிமையானவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், நமக்குள் இருக்கிற அன்பை நாம் உணர வேண்டும். நாம் எந்த அளவுக்கு அன்புக்குரியவர்கள் அப்படிங்கிறத நாம் உணரணும். அதுக்கு நமக்கு அன்பை வெளிப்படுத்துவதற்கு எளிதானவர்கள், எளிதாக தங்களை உங்களுடைய அன்பை யார் எளிதாக தங்களிடம் அனுமதிக்கிறார்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ, வரவேற்கிறார்களோ அவர்களிடம் நீங்கள் அன்பு செலுத்துங்கள். உங்களுடைய அன்பு எங்கு வந்து தேவைப்படுகிறதோ, எங்கு வந்து வரவேற்கப்படுகிறதோ, வெளிப்படுத்துவதற்கு, அன்பை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு எங்கே எளிதாக இருக்கோ அவங்கக்கிட்ட அன்பு செலுத்துங்க. எளிமையானவர்களை தேடி போங்க. அப்போ தான் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை என்பது சாத்தியமாகும். ரொம்ப பேசுகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, அவங்கள்ட்ட ஐயோ அவங்கள பார்த்தா பயமாக இருக்குது, எப்படி பேச போகிறனோ, இந்த மாதிரியான ஆட்களை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துட்டு சாவகாசமாக எந்த வித இதுவும் இல்லாமல் ஒரு பதட்டம் இல்லாமல் யாரிடம் பேச முடியுதோ அவங்களை உங்கள் உறவினர்களாக தேர்ந்தெடுங்கள். நீங்கள் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்கு உரியவர்களாக அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நிறைய எளியவர்களை பார்த்தா சிலர் என்ன பண்ணுவாங்க, ப்ரெஸ்டீஜ் பார்ப்பாங்க. தங்களுடைய அந்த கௌரவம் குறைஞ்சிரும், அந்த அந்தஸ்து அது அது வந்து நமக்கு கீழே போயிடும், ரொம்ப மட்டமாக நினச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி எளியவர்களை நிறைய பேர் வந்து புறக்கணிச்சிருவாங்க. எளியவர்களை வந்து நேசிப்பதற்கு மறுத்து விடுவார்கள். அப்போது ஏன்னா எளியவர்களிடம்தான் நான் உண்மையிலே நம்ம வந்து எளிமையாக இருக்கும், அன்பு செலுத்துவது நமக்கு எளிதாக இருக்கும். அதனால் எளியவர், நம்மை விட எளியவர்களை நோக்கி நாம் செல்லணும். அதுதான் வந்து அன்பு செலுத்துவதற்கான இடம்.